Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும், ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும், அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்னென்றைக்கும் நிலைத்திருப்பதாலும், ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன், அவனை நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேல் மூலமாக அபிஷேகம் பண்ணியதை கர்த்தர் நினைத்திருந்ததால், தாவீதை சத்துருக்களுக்கும் எதிரிகளுக்கும் சவுல் துரத்தி வந்தபோது அவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றி கர்த்தர் சொன்னபடியே தன்னை ராஜாவாக்கியதையும், தன்னுடைய சொந்த பிள்ளைகள் தன்னுடைய பிராணனை வாங்க விரட்டிய போது வெறுங்காலுடன் ஓடிய தன்னை கர்த்தர் நினைத்து தன்னுடைய ராஜ்ய பாரத்தை நிலை நிறுத்தியதையும் அனுபவித்த தாவீதுதான் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று கூறுகிறார். மேலும் கர்த்தர் நோவாவிடம் வானவில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேல் உள்ள சகல மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதேபோல் கர்த்தர் ஆபிரகாமை சந்தித்த போதே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்றார். அந்த உடன்படிக்கையை நினைத்துதான் கர்த்தர் ஆபிரகாமுக்கு பின் ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு முதல் இன்று இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிற நம்மையும் அந்த உடன்படிக்கையின்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஆண்டு இரண்டாம் நாள் காலை வேளையில் கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மை நினைத்திருந்ததால் தான் நாம் இன்று அவருடைய பிரசன்னத்தில் அவருடைய மகிமையில் இந்த நாளை காண்கிறோம். நாம் இதுவரை கடந்து வந்த பாதையில், கடந்து வந்த ஆண்டில் எத்தனை வேதனைகள், கவலை, சோதனை, கண்ணீர், தூங்காத இரவுகள், சத்துருக்கள், எதிரிகள், துரோகிகள், வஞ்சகக்காரர்கள், பொறாமைக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தவர்கள், நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், பதவிகள், சொத்துக்கள், பணங்கள் முதலியவற்றை பறித்து கொண்டவர்கள் என அத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டி வரச் செய்தது எது என்றால் அது நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைத்திருப்பதால் தான். இதுவரை நம்மை நினைத்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் நம்மை மறந்து போனதுண்டு. ஆனால் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு கொடுத்த நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார். நம்மை நினைவு கூர்ந்தவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். எனவே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று விசுவாச அறிக்கையிட்டு அதை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம், இருப்போம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இதுவரை எங்களை நினைத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாற்றி வந்த எங்கள் தேவனாகிய கர்த்தர், இந்த ஆண்டும் எங்களை நீர் நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதித்து எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கிற யாவரையும் நீர் நினைவு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.